ஹாய் நண்பர்களே, வணக்கம். Excel with AR சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இந்த சேனலில் எக்ஸலில் ரொம்ப எளிமையாகவும் திறமையாகவும் எப்படி பயன்படுத்த போகிறோம் அப்படின்றத பற்றி நான் கற்றுக் கொடுக்க போகிறேன். ஸோ இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். இன்றையோட வீடியோவில் ஒரு எக்ஸ்ட்ராடினரி சூப்பர் காம்பினேஷனை பற்றி பார்க்குறோம். அது என்ன ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா INDEX MATCH. இண்டெக்ஸும் மேட்சும் ரெண்டு ரெண்டு ஃபங்க்ஷன், ரெண்டு விதமான ஃபங்க்ஷன். அது ரெண்டுத்தையும் கம்பைன் பண்ணி யூஸ் பண்ணுறதால தான் இது ஒரு சூப்பர் காம்பினேஷனாக உங்களுக்கு இருக்கும். இதில் விலுக்கப்புக்கு ரொம்ப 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 பெஸ்ட்டு ஆல்டர்னேட்டிவ் எதுன்னு பார்த்தீங்கன்னா அது இந்த INDEX MATCH ஃபங்க்ஷன் தான். இதை எப்படி யூஸ் பண்ணுறதுன்றதை பற்றி நான் ஒர்க்கிங் ஸ்டெப்பில் உங்களுக்கு நான் ஈஸியாக சொல்லித்தரேன். ஃபஸ்ட்டு கேள்வி, ஏன் INDEX MATCH அவ்வளோ முக்கியமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக முக்கியம்தான். ஏன்னு பார்த்தீங்கன்னா VLOOKUP வந்து ஹாரிசான்டல் டேட்டாவில் மட்டும்தான் பயன்படு சாரி VLOOKUP வந்து வெர்டிக்கலாக லுக்கப் பண்ணி கொடுத்துரும். ஆனால் INDEX MATCH வந்து எல்லா திசையிலையுமே வந்து நமக்கு லுக்கப் பண்ண முடியும். விலுக்கப்பில் காலம் பொசிஷன் டேபிள் காலம் பொசிஷனை வந்து டேபிள் ஸ்ட்ரக்சருக்கு மாறிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஒவ்வொரு காலம் ஃபங்க்ஷனுக்கும் சாரி ஒவ்வொரு ஸ்ட்ரக்சருக்கும் நம்ம அதை வந்து மாற்றிக்கிட்டே இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் எப்படி சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், விலுக்கப்பில் நான் ஃபஸ்ட்டு செல்லுக்கு மாற்றிடுறேன், ரெண்டாவது செல்லுக்கு நான் இந்த அப்படியே அதை இழுத்து விட்டுட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அதை என்னால் யூஸ் பண்ண முடியாது. அது அங்கே என் வந்துடும், இல்லைன்னா தப்பான டேட்டா கொடுக்கும். ஸோ நான் ஒரு ஒரு வாட்டியுமே லுக்கப்போட வேல்யூவை ஃபிக்ஸ் பண்ணணும், அதுக்கப்புறம் லுக்கப்போட அரேவை ஃபிக்ஸ் பண்ணணும், அதுக்கப்புறம் எங்கேருந்து ரிட்டர்ன் எடுக்க போகிற ரிட்ரைவ் பண்ணுறதோட இதுவை சேஞ்ச் பண்ணணும். ஆனால் INDEX மேட்ச்சில் அந்த மாதிரி எந்த ஒரு சேஞ்சஸும் நான் பண்ண தேவை கிடையாது. டைரெக்டாக ஃப்ளெக்சிபிளாக எனக்கு அதே ஆன்சர் கொடுத்துரும். INDEX மேட்ச்ன்றது ஒரு ரொம்ப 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 சூப்பரான காம்போ. அது டைனமிக் லுக்கப்ஸ்க்கு ரொம்ப பயன்படுத்த போகிற ஒரு ஸ்மார்ட் ஆப்ஷன். இப்போ நான் எப்படின்னு சொல்லித்தரேன் பாருங்களேன். இப்போது இங்கே எம்ப்ளாயி ஐடி இருக்குது. ஸோ இந்த எம் இந்த எம்ப்ளாயி ஐடிக்கு என்ன சேலரி அப்படின்றத நான் எடுத்து கொடுக்கணும். ஸோ இன்கேஸ் இந்த எம்ப்ளாயி ஐடி இந்த இன் பிட்வீனில் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் VLOOKUP ஃபங்க்ஷனில் இப்படி தான் போட்டு எடுப்பீங்க, ரைட் சைடு, லெஃப்ட் சைடு எடுக்க முடியாது. ஆனால் இங்கே பாருங்கள், இப்போ இங்கே எம்ப்ளாயி ஐடி இருக்கா? இப்போ எனக்கு நான் இங்கே INDEX MATCH ஃபங்க்ஷன் போட்டிருக்கேன்னா, இப்போ நான் இதை எடுத்துகிட்டு வந்து பெங்களூரில் வச்சுக்கிறேன். இப்போ நான் இங்கே பெங்களூரு அப்படின்னு மாற்றினேன்னா எனக்கு இங்கேயும் ஒரு வேல்யூ வருது பார்த்தீங்களா, பெங்களூருக்கு ஃபைவ் ஃபிஃப்டி தௌசண்ட் சொல்லிவிட்டு. இப்படி லெஃப்டில் போகிறேன், என்னோடய மெயின் மோட்டோவில் இருந்து நான் லெஃப்டில் போகிறேன். லெஃப்டில் போனாலும் எனக்கு வேல்யூ வருது. ஆனால் இது VLOOKUP உங்களால் பண்ண முடியுமா? கண்டிப்பாக பண்ண முடியாது. ஸோ இந்த மாதிரி அட்வான்ஸ் காம்பினேஷனுக்கு எல்லா திசையிலையும் லெஃப்ட்டு ரைட்டு டாப்பு பாட்டம்னு எல்லாத்துலேயுமே INDEX MATCH எடுக்க முடியும். ஸோ ஃபஸ்ட்டு உங்களுக்கு நான் இந்த INDEX MATCH-ஐ சொல்லித்தரேன். INDEX ஃபங்க்ஷனை ஃபஸ்ட்டு போட்ட உடனே அது ஃபஸ்ட்டு கேட்குறது எந்த ரேஞ்ச் உனக்கு அரேவாக வேணும் அப்படின்னு கேட்கும். ஸோ எனக்கு சேலரின்றது தான் எனக்கு. ஸோ நான் இ ஃபோர்லேருந்து இ ஃபைவ் not த்ரீயை செலக்ட் பண்ணி கமா போட்டுடுறேன். ஓகேங்களா? கமா போட்டுட்டு இப்போ மேட்ச் ஃபங்க்ஷன் போடுறேன். எனக்கு எதுக்கு லுக்கப் வேல்யூ வேணும்? எனக்கு இந்த ஒன் not டூன்றது தான் லுக்கப் வேல்யூ. நெக்ஸ்ட்டு இதோட ரே எங்கே இருக்குது? இங்கே இருக்குது. இங்கே போட்டுட்டு இப்போ எனக்கு என்ன வேணும்? ட்ரூவா ஃபால்ஸான்னு கேட்கும். நான் எக்ஸாக்ட் மேட்ச் வேணும்னு கேட்டு ஓகே பண்ணிடுறேன். ஸோ ஒன் not டூன்ற எம்ப்ளாயிக்கு ஃபிஃப்டி டூ தௌசண்ட் salary வந்துருச்சா? ஸோ நான் ட்ரிபிள் ஒன்னுன்ற எம்ப்ளாய்க்கு போடுறேன். Triple one employee fifty thousand சேலரின்னு வந்துருச்சா? ஸோ இந்த மாதிரி எவ்வளோ அருமையாக லெஃப்ட் ரைட்டு சுற்றி எந்த எனக்கு என்ன ரேஞ்ச் வேணுமோ அதை நான் மாற்றிக்கிட்டே இருக்கலாம். இப்போ நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் இப்போ இ ஃபைவ் வந்து கொடுத்துருந்தேன், எனக்கு எம்ப்ளாயி ஐடி தான் வேணும் அப்படின்ட்டு. இப்போ எனக்கு சேலரி வேணாம், அழகாக ஹெச் யார் இந்த ட்ரிபிள் ஒன்ன்ற எந்த டிபார்ட்மெண்ட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹெச்ஆர்னு வந்துருச்சா? இப்போ நான் இதை திரும்பவும் இவன் எந்த ஊரில் வேலை செய்கிறான் அப்படின்றத லொக்கேஷன் எடுத்துகிட்டு போய் இண்டெக்ஸோட அரேவை மாற்றுறேன். ட்ரிபிள் ஒன் வந்து எங்கே வேலை செய்கிறான்? பெங்களூரில் வேலை செய்கிறான். சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். இதுக்கு தான் இந்த ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணுறோம். நம்ம எதுவுமே சேஞ்ச் பண்ண தேவையில்லை. இப்போ VLOOKUPனா நான் என்டையராக இங்கே நான் சேஞ்ச் பண்ணணும், நெக்ஸ்ட் அரே சேஞ்ச் பண்ணணும், லுக்கப் வேல்யூ மாற்றணும், லுக்கப் அரேவை மாற்றணும். ஸோ இதுக்கு தான் இந்த INDEX MATCH-ஓட அருமையான ஃபங்க்ஷன். இந்த வீடியோ உங்களை எல்லாருக்கும் பயன்படு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். மென்மேலும் இன்னும் Excel ஃபங்க்ஷன் தெரிஞ்சிக்க Excel with AR தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க. ரொம்ப நன்றி. Until then, bye bye.